ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் கார்த்திகை தீபத்தை சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்லேயும் நேற்று கார்த்திகை தீபம் வச்சாச்சுங்க. நம்ம வந்து மூணு நாள் நம்ம வீட்டில் வச்சதில்லை. எப்போவுமே வந்து திருவண்ணாமலையில் எப்போ தீபம் ஏற்றுவாங்களோ அந்த அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் தீபம் வைப்பேங்க. எப்பயுமே கார்த்திகை தீபத்துக்கு வந்து விளக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு அக்கா வந்து ரெகுலராக கொண்டு வருவாங்க. அவங்க வீட்டையே வாங்கியாச்சு. வாங்கி நைட் ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்க. அந்த வேலையை விளக்குக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சிடலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அதுக்கு ஒரு சின்ன டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் குங்குமத்தில் இது போல் பட்ஸ் யூஸ் பண்ணி வச்சு பாருங்கள். டைமும் சேவ் ஆகும், கையிலையும் ஆகாமல் ஈஸியாக வச்சிடலாங்க. பட்ஸ் யூஸ் பண்ணி வைக்கும்போது பார்க்குறக்கே நீட்டாக எல்லாமே ஒரே மாதிரி இருக்குங்க. காலையிலேருந்து மழை தூறிட்டே இருந்ததுங்க. கரெக்டாக ஈவினிங் டைமில் விளக்கு வைக்கிறதுக்காகவே வந்து மழை விட்ட மாதிரி கொஞ்சம் கேப் விட்டுருந்துச்சு. அந்த டைமில் எல்லாருமே மாடியில் வெளியே எல்லாம் சூப்பராக வச்சாச்சுங்க. எல்லா விளக்குக்கும் இது போல் மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கப்புறம் நானும் என் வீட்டுக்காரும் பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கும் கருப்பராயன் கோயிலுக்கும் போகலான்னு கிளம்பிட்டோம். நாங்கள் முதல்ல அந்த எண்ணிக்கை வச்செல்லாம் விளக்கு வச்சது இல்லைங்க. அப்புறம் என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, ஸோ இந்த வாட்டி வந்து நாற்பத்தஞ்சு விளக்கு அது மாதிரி கணக்கு வச்சு வீட்டில் எல்லா பக்கமும் ஏற்றி வச்சோம். ஃபஸ்ட்டு பிள்ளையார் கோயிலுக்கு போய் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நம்ம போகும்போது time around seven o'clock cut ஆயிடுச்சுங்க. அப்போவே எல்லாருமே வந்து கோயில் எல்லா பக்கமும் போட்டுட்டு வீட்டுக்கும் தீபம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கோயிலிருந்து வந்ததுக்கப்புறம் தான் கோலம் போடுறேன்னு சொல்லி அரிசி மாவை கலக்கி இது போல் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் அரிசி மாவுல வந்து கோலம் போடுறேங்க. ஸோ கொஞ்சம் நல்லா நிறக்கில் காஞ்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு டிசைன் தெரிஞ்சுது. கார்த்திகை தீபத்தன்னைக்கு உப்பு விளக்கு ஏற்றுனா நல்லதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி வீட்டுக்கு இருக்கிற சாமி கபோர்டில் மட்டும் ரெண்டு உப்பு விளக்கு ஏற்றிட்டோம். அந்த பக்கம் எல்லாமே நார்மலாக அகல் விளக்கு ஏற்றியாச்சுங்க. பாப்பா பிறந்ததுக்கப்புறம் இதுதான் ஃபஸ்ட்டு கார்த்திகை தீபங்க. என்னடா எல்லாம் வித்தியாசமாக பண்ணுறாங்கன்னு ரொம்ப ஆர்வமாக பாப்பா பார்த்துக்கிட்டே இருந்தா. நம்ம என்ன தான் மைண்டில் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணாலும் இது போல் வீட்டில் தீபம் ஏற்றிட்டு அது பக்கத்துலன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் சாமி கும்பிடும்போது மனசே அப்படியே ரிலாக்ஸ்டாக மாறிடுங்க. நீங்களும் இது மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இந்த சாமி கபோர்ட் பார்த்திங்கன்னா உட்டனில் இருக்கிறதுனால கொஞ்சம் உள்ளே வச்சா மேலே ஹீட் ஆயிருதுன்னு வெளியே மட்டும் ரெண்டு உப்பு விளக்கு வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் நான் கோலம் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அங்கே வந்து ஒரு விளக்கு வச்சாச்சு. இந்த விளக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக, இது வந்து ஆக்சுவலாக ஒரு ரிட்டன் கிஃப்டாக வந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்ச விளக்குங்க. இதே மாதிரி பேராக ஒரு விளக்கு கிடைக்குமான்னு தேடிக்கிட்டு இருக்கேன், இது வரைக்கும் கிடைக்கவே மாட்டேங்குது. உடனே எல்லாம் வெளியெல்லாம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது போல் கார்த்திகை தீபத்தப்போ தீபம் வச்சு பார்க்கும்போது வீடும் சரி அப்படியே வீதியில் எல்லோரும் வச்சுருக்கிறத பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. எல்லாம் செஞ்சு முடிக்கும்போது ஒரு எட்டு மணிக்காட்டம் ஆகிடுச்சுங்க. சரி டின்னர் ஒர்க் பார்த்துடலான்னு சொல்லி செய்ய வந்தாச்சு. நைட் பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டேங்க. இதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு கிரேவி, பட் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை ரஃபாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா வணங்கட்டும். நான் செஞ்சுட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பழைய குக்கரில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. இது வந்து லிட்டெல்லாம் வந்து போயிடுச்சு. இருந்தாலும் வந்து நல்லா திக்னஸாக இருக்கிறதுனால கிரேவி வைக்கிறதுக்கு, மட்டன் வறுவல் இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு சொல்லி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மீல் மேக்கர் வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் தண்ணி உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க. வெங்காயம் முக்கால் பதம் வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் இது போல் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது ஒரு மூணு நிமிஷம் வதங்கினாலே போதுங்க. இப்போ மீல் மேக்கர் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பெரிய சைஸ் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் சின்ன சைஸ் கூட ஆட் பண்ணிக்கலாங்க.
தண்ணி கொதிக்க வைக்கும்போது நிறைய உப்பு போட்டுருங்க. அப்போ தான் சோயாவில் வந்து நல்லா உப்பு இறங்குங்க. நல்லா ஒரு நாலு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து தண்ணியை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அந்த கிரேவி ஆல்ரெடி ஒருக்கா தோசைக்கு ட்ரை பண்ணுங்க. தோசைக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ சப்பாத்திக்கு இன்றைக்கி ட்ரை பண்ணலான்னு சொல்லி செஞ்சாச்சு. நீங்கள் இந்த சோயா வந்து அளவாக போட்டுக்கோங்க. நானே கொஞ்சம் நிறையா போட்டு குழம்புல முக்கால்வாசி என் சோயா தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் தேவையான அளவு மட்டும் போட்டுக்கோங்க. நம்ம வெங்காயம் போடலாம் வதக்கி விட்டோம் பார்த்தீங்களா, அதையும் நல்லா ஆற வச்சு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை அரைக்கும் போது அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வீட்லேயே அரைச்ச கறி மசாலா தூளுங்க. கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணால் போதுங்க. இந்த கிரேவி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு ஒரு ரீசனே ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் தாங்க. அது என்னென்னு வாங்க பார்க்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இது கூட ஒரு கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. அந்த தயிர் தான் இந்த கிரேவிக்கு சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்க போகுது. மசாலாவும் ரெடி பண்ணியாச்சுங்க. சைடில் பார்த்தீங்கன்னா சோயா சங்க்ஸு நல்லா இந்த அளவு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் புழிஞ்சு வச்சுக்கோங்க. இது பெரிய சைஸ் சோயாங்கிறதுனால நான் கொஞ்சம் ஹாஃப் ஹாஃப் பீஸாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். உங்களுக்கு முழுசாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து ஒரு சிம்பிளாக இதை வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அது போல் ஃப்ரை பண்ணி குழம்புல சேர்த்தும் போது டேஸ்ட்டும் சூப்பராகவே என்ஹான்ஸ் ஆகுங்க. இப்போ அதே கடையில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிறேன். கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக போட்டங்காட்டி கலரும் அந்தளவுக்கு வரல, டேஸ்ட்டும் இல்லை. ஸோ அப்புறம் மறுபடியும் ஆட் பண்ணதுக்கப்புறம் சூப்பராக இருந்துச்சு. நான் எகைன் ஆட் பண்ணேன். ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ஆட் பண்ணிக்கோங்க. சாஃப்டாக இருக்கிற சோயா சங்க்ஸ் வந்து நல்லா குக்கரில் வந்து இப்படி தனியாக பிறண்டு வருங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணுறதை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாங்க. இப்போ இதை எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். விட்டால் நம்ம இதையவே தனியாக சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நான் இப்போ செய்கிற இந்த கிரேவிக்கு நீங்கள் சோயா சங்க்ஸ் மட்டும் இல்லைங்க, மஷ்ரூம் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், அதுவுமே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கரம் மசாலா ஸ்பைசஸ்லாம் எடுத்துகிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் அதை ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இது கூட ஆனியன்லாம் தேவையில்லைங்க. டைரெக்டாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் அண்ட் தயிர் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கிறோம். அப்போவுமே திக்னஸ் வந்து நல்லா வந்துருந்துச்சுங்க. நீங்கள் அப்படியே நம்ம தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு ஃபைனலாக திக்னஸ் வருதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மசாலா ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் கொதிக்க விட்ருங்க. தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக அந்த ஜார் அலாசிட்டும் தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேங்க. இது கொதிக்கட்டும், நான் மூடி வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் காரம் பார்த்துட்டு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் இது சப்பாத்தி தோசைக்கு தான் நல்லாயிருக்கும்னு நினச்சேங்க. அந்த அன்னைக்கு கொஞ்சமாக காலையில் வச்ச ரைஸ் இருந்தது, அதை கூட பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம். அப்போ கூட சூப்பராக இருந்துச்சு. இந்த அளவுக்கு அந்த மசாலா வந்து சலசலன்னு கொதிக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சோயா சங்க்ஸை ஆட் பண்ணிக்கலாம். சோயா சங்க்ஸ் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. நம்ம அதுக்கப்புறம் ஃபைனலாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அது போல் மூடி வச்சு வேக வைக்கிற டைமில் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா நீக்கி நீக்கி பார்த்துருச்சு, கொதிக்குதா கொதிக்குதான்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது போல் பண்ணாமல் நல்லா மூடி வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொதிக்க விட்ருங்க. இப்போ அந்த கேப்பில் நான் சப்பாத்தி போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
நான் கோவிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டேங்க. ஒரு மூணு மணி நேரமாக நல்லா ஊறுனா சப்பாத்தி நல்லா இன்னும் சாஃப்டாக வருமேனு பிசைஞ்சு வச்சுட்டேன். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரக்கு என்ன நான் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். குழம்பு ரெடி ஆகிறக்குள்ளேயே நான் எல்லா மாவையும் வந்து திரட்டி சப்பாத்திக்கு இது போல் தேய்ச்சி வச்சாச்சுங்க. குழம்பு இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி, அதாவது காஞ்ச வெந்தயக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா மணமாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கை நிறைய கொத்தமல்லி தலையை போட்டு இறக்கிடுங்க. டேஸ்டியான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தியும் போட ஆரம்பிச்சாச்சுங்க. அம்மா பாப்பாவை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து சப்பாத்தி போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லா சப்பாத்தியும் போட்டாச்சுங்க. அவங்க சுட்டுட்டு இருக்கும்போதே நான் வந்து டேஸ்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த சப்பாத்திக்கும் இந்த குழம்புக்கும் சூப்பராக இருந்துச்சு. இருந்தாலும் தோசைக்கும் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறக்காக நான் ஆல்ரெடி மாவு எடுத்து வச்சுருந்தேங்க. இதை சாப்பிட்டு அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா தோசை சுட்டு சாப்பிட்டேன். சப்பாத்தி நல்லாவே சாஃப்டாக வந்துருந்துச்சுங்க. மார்னிங் வந்து மீதமானது இருந்தால் கூட அப்போவுமே இதே மாதிரி சாஃப்டாக தான் இருக்கும், ஹார்ட் ஆனதே கிடையாது. அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். இந்த குழம்பை யார் பார்த்தாலும் மட்டன் குழம்புன்னு தாங்க நினச்சிக்கணும். பார்க்குறக்கும் அப்படி தான் இருந்தது, மனமும் அதே மாதிரி தான் மணந்துட்டு இருந்தது. டேஸ்ட் நிஜமாவே மட்டன் குழம்பு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருந்ததுங்க. சப்பாத்திலாம் சாப்பிட்டு ஒரு டென் ஓ கிளாக் கிட்டே இருக்குங்க. அப்போ கூட வெளியே வந்து கோலத்து மேலே வச்சோம் பார்த்தீங்களா, அந்த விளக்கு அழகாக எரிஞ்சிக்கிட்டே இருந்தது. சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா இது போல் அந்த அன்னைக்கு தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு மறுக்க போய் எண்ணெய் ஊற்றிட்டு வருவேன். நாங்களாம் சாப்பிட்டதுக்கப்புறம் பாப்பாவுக்கு இன்றைக்கி நைட் தோசை தான் கொடுக்கலான்னு அம்மா சுடுறக்கு வந்தாங்க. உடனே எனக்கு ஒரு தோசைன்னு சொல்லி ஆர்டர் போட்டாச்சு. முருகெல்லாம் நெய் தோசை சுட்டு அதுக்கு இந்த கிரேவி வச்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாம இந்த விலாகோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. நீங்கள் கார்த்திகை தீபத்தை எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye from Indhu Gautham.